வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. குரு குருவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு எப்படி இருப்பாங்க? அவங்க குருனா யார்? குருனா ஒரு மனிதனுக்குள்ளார இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி, தேவையற்ற விஷயங்களை நீக்கி ஞானத்தை உணர்த்துவது, உணர செய்வது. தான் யார், தன்னோட பொறுப்பு என்ன அப்படின்ட்டு ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர்வதற்கு உதவுபவர். பொதுவாக சொல்லணும்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய, சீடர்கிட்ட இருக்கக்கூடிய ஈகோவை போக்கி, அகங்காரத்தை நீக்கி மனிதனாக அவன் வாழ்வதற்கு உதவுபவர். தன்னை போலவே ஒரு குருவாக மலர்த்துபவர். அப்போது அந்த குரு எல்லா நேரமும் அப்படியே அன்பாக தான் இருப்பாரான்னா சொல்ல முடியாது. அவர் அன்பும் கருணையும் நிறைந்தவர் தான். ஆனால் எல்லா நேர நேரத்துலையும் அதை வெளிப்படுத்துவாரான்னா சொல்ல முடியாது. எங்கே தேவையோ அங்கே அன்பும் கருணையுமாக, எங்கே தண்டிக்கணுமோ அங்கே தண்டித்து, எங்கே தள்ளி வைக்கணுமோ அங்கே தள்ளி வைப்பவர்களாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கோழி என்ன பண்ணும், தன்னோட குஞ்சுகளை எல்லாம் இறக்கைக்குள்ளார வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக வரும், ஏதாவது ஒரு விபரீதமான டைம் வருதுன்னா. அதுபோல் குரு என்ன பண்ணுவார், ப்ரொடெக்ஷன் ஜோனில் தன்னோட ஆறாக்குள்ளார சீடர்களை வச்சுக்குவாங்க. அதே சமயம் அந்த குளவி என்ன பண்ணும்னா, தன்னை அந்த ஒரு பூ பூச்சியை வச்சு தன்னை போலவே அதை கொட்டி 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 தன்னை போலவே குளவியாக மாற்றிடும். அப்போ தான் அது குளவியாக மாறும். அதுபோல் குரு என்ன பண்ணுவார், சில நேரங்களில் தண்டிச்சும் கடுமையாக இருந்தும் அந்த மாணாக்கர், அந்த சீடர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகமலர்ச்சியை எழுப்புவார். இன்னும் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள தள்ளி வச்சுடுவாங்க, ஒதுக்கிடுவாங்க, தன்கிட்ட இருந்து பிரித்து வச்சுடுவாங்க. சில நம்ம கவனிச்சிருப்போம், பறவைகள் எல்லாம் ஒரு நிலைக்கு வந்ததுமே தாய் பறவை அதை அவங்க கிட்ட இருந்து வெளியே அனுப்பிடும். இந்த ஒட்டகச்சிவிங்கி கூட அந்த குட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து காலில் தட்டி தட்டி அனுப்பி விட்டுடும், பக்கத்தில் வச்சுக்காது. ஏன்னா அப்போ தான் அது எந்திரிச்சு நிற்கும் அப்படின்ட்டு. அதை அடி, அதாவது ஒரு இதை கொடுத்து ஃபோர்ஸ் கொடுத்து கொடுத்து அதை நிற்க பழக வைக்கும். இப்படி தான் குருவும் என்ன பண்ணுவார், சில நேரங்களில் தண்டித்து, சில நேரங்களில் அரவணைச்சி, சில நேரங்களில் ஒதுக்கி அந்த சீடனை, அந்த மாணவனை தன்னை மனிதன் என்பதை உணர வச்சு, அவங்குள்ளார இருக்கக்கூடிய பொட்டான்ஷியலை அவனுக்கு புரிய வச்சு அவனையும் ஒரு குருவாக மலர்த்துவார். இத்தனை சக்தி வாய்ந்தவங்க தான் குரு. அப்போ சீடர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லா நிலையிலையும் அக்செப்டன்சியோட குரு கொடுப்பதை எல்லாமே அற்புதம். அவங்க நமக்கான மிகப்பெரிய வழிகாட்டுதலை கொடுத்துட்ருக்காங்க. எந்த நிலையில் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க, தண்டிச்சாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும், அன்பாக அன்பாக பேசினாலும் அன்பை கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும், ஒதுக்கி விட்டாலும் அதுவும் குருவனோட செயல்தான், நன்மைக்கான செயல்தான். அனைத்தும் நன்மைக்கேன்ற அந்த நிலையோட அக்செப்டன்சியை வளர்த்துக்கணும். அதற்கு அந்த சக்தியை எப்படி பெறுவது, அந்த அக்செப்டன்சியை எப்படி வளர்த்து கொள்வது, சிந்திப்போமா? வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.